ஸோ பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோல ஜாக்லின் ஏதோ தப்பாக பேசினதா பீப்லாம் போட்டிருந்தாங்களேங்க. நானும் எதிர்பார்த்து போய் பார்த்தா இதுதானா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நல்லா பண்ணுறீங்க ப்ரோமோல சூப்பராக ஜாக்லின் எப்படி நெகட்டிவாக காட்டணும் நல்லா பண்ணுறீங்கடாடே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நிறைய திட்டமிடல், நிறைய ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக்கை போட்டுருங்க. பல பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் போட்டால் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காம போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் அந்த தேர்ட் ப்ரோமோல நீங்கள் பார்த்துருந்தீங்களா மக்களே? ஸோ பவித்ரா வந்து காலை கடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ என்ன பண்ணிருவாங்க, நீ பண்ணது தப்புன்ற மாதிரி இந்த கேம்ல இதை கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போவாங்களா. என்ன தெரியுமா அது மனிதாபிமானம். மனிதாபிமானம் அப்படின்றதான் சொன்னாங்க. அதுக்கு ஒரு ப்ரோமோல பீப்பு போட்டுட்டு ஜாக்லின் ஏதோ தப்பான வார்த்தைகள் சொல்லிவிட்டார்கள், ஜாக்லின் பார்த்தியா எப்படி பேசியிருக்கார்கள்னு ஒரு கூட்டம் கிளம்பும். நானே அதை சொன்னேங்க, என்னையே நான் சொல்லிக்கணும். நான் என்ன சொன்னேன் தெளிவா, எதுவும் ப்ரோமோ பார்த்து நம்ப முடியாது, இவனுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுவானுங்க, நம்ம பார்த்துட்டு பேசலாம்னு சொன்னேன். போய் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல போய் பார்த்தா அது மனிதாபிமானம்னு சொல்றேன். எதுக்கு அந்த இடத்துல மியூட் போடணும்? நான் கேட்கறேன், எதுக்கு அந்த இடத்துல மியூட் போடணும்? ஒரு தப்பான வார்த்தை கூட இல்லை, மனிதாபிமானம் தப்பான வார்த்தையா மியூட் போறீங்க? ஒன்றும் இல்லை, ஜாக்லின் வந்து நெகட்டிவா பேசிட்டான போது ஆர்வம் இருக்குல்ல, கண்டென்ட்னா ஜாக்லின் தேவை உங்களுக்கு, கண்டென்ட்னா ஜாக்லின் தேவை. அங்கே நெகட்டிவா ஒரு வார்த்தையை போட்டீங்கன்னா ஓ ஜாக்லின் பேசிட்டான்ற மாதிரி எல்லாம் கொந்தளிப்பாங்க. அப்படி என்ன பேசினான்ற மாதிரி எல்லாம் உட்காந்து சுத்திட்டு இருப்பானுங்க. ஓ ஜாக்லின் இப்படி பேசிட்டா பார்த்தியான்னு. ஆனா அங்க போய் பார்த்தா மனிதாபிமானம் நல்லா பண்றீங்கப்பா, அவங்க திட்டம் சூப்பரா இருக்கு. ஜாக்லினோட நேத்து பேசின ஸ்பீச்சு அருண் அப்படியே தலைமையிலேயே தட்டி உட்கார வச்சிருந்தாங்க. ஜாக்லின் வாயே திறக்க முடியாது, ஒட்டுமொத்த அருணே கண்ட்ரோல் பண்ண முடியாம இருந்த ஆளை ஒரே இதுல பேசி கண்ட்ரோல் பண்ணி சைலண்ட் ஆகானாங்க. அதெல்லாம் எபிசோட்ல கட் பண்ணிட்டீங்க. இதுலயும் வந்து என்னன்னா ஜாக்லின் தப்பா பேசியிருக்காங்கன்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றீங்க. ஏன்டா ஏன் அந்த பொண்ணு நல்லா தானே விளையாடிட்டு இருக்கு இன்னைக்கு, அதை ஏன் உங்களுக்கு இப்படி பண்ணணும்னு புரியல. ஸோ ஜாக்லினை நெகட்டிவாக காட்டணும், இது பண்ணணும்னு ஒரு திட்டமிடல இருக்கானுங்க. அதை விட நிறைய பேர் நெகட்டிவ் பண்றானுங்க. அதெல்லாம் கட் பண்ணி காமிக்காம இவங்கள மட்டும் காட்டணும்னு ஒரு திட்டம் போறீங்களே, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்ராடே அப்படின்றது சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரோமோல இன்னொரு விஷுவல்ஸும் சொல்ல மறந்துட்டேன். முத்துக்குமரனுக்கு காலில் ஏதோ ஒரு அடிபட்டிருக்குங்க. அந்த ப்ரோமோட கடைசி விஷுவலில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து அந்த காலில் வந்து சரி பண்ணிட்டு இருக்காரு. அது கிராம்பா என்னன்னு தெரியல. முத்துக்குமரனுக்கும் காலில் அடி அப்படின்றது. ஸோ எத்தனை பேர் இந்த டாஸ்க்கு அடி தடியில் போய் இது எத்தனை பேர் காயப்பட்டிருக்குன்னு தெரியல. ஆனால் ரொம்ப ரஷ் கேம், ரொம்ப டஃப்பான கேமாக தான் போயிட்டு இருக்கு. பட் it will இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. போர்லாம் அடிக்கல, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத அந்த உண்மையை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கணும். எதா இருந்தாலும் லைவை பார்த்துட்டு போய்ப்போம். ஆனால் அடிபட்டிருக்கு முத்துக்குமாருக்குன்னு தெரிகிறது அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, இதுதான் அந்த ப்ரோமோல நான் சொல்ல மறந்த கதை அப்படின்றத சொல்லிட்டேன். இப்போ லைவ் அப்டேட்ல என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முத்துக்குமார் வந்து பிளான் பண்றாரு. இங்க பாருங்க, நம்ம அந்த ரெண்டு டீமை ஃபர்ஸ்ட் எலிமினேட் பண்ணோம், மஞ்சரி கிட்டையும் தீபக் கிட்டையும். ஃபர்ஸ்ட் விஷாலும் அதுக்கப்புறம் ஜெஃப்ரி எலிமினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டைம் கிடைச்சா சான்ஸ் கட்டா ரயன் பக்கம் போகலாம். இப்போ ஆல்ரெடி பார்ட்னர்ஷிப்ல இருக்கு. தேர்டு இல்லை ஃபோர்த் ஆப்ஷனாக வந்து அவங்க பக்கம் போகிறத வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரயனை கூட திரும்ப ரயன் மற்றும் ஜாக்லின் டீமை திரும்ப அடிக்கிறதுக்கான பிளானிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது அது வரையும் நம்ம டிஃபென்ஸ் மோட்லேயே இருப்போம். இப்போ நம்ம கல்லை பார்க்கறது தான் நம்மளுடைய மெயின் திட்டம். அதை நம்ம பாதுகாத்துட்டு இருப்போம். அட்டாக்கே போவோம்னா இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி இதை ப்ளே பண்ணுவோன்ற மாதிரி முத்துக்குமார் பல விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. பார்க்கலாம் அது என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் எப்போ வேணாலும் திரும்பலாம். இப்போ அந்த டீம் மற்ற ரெண்டு டீம் அடிக்கிற வரையும் தான் உங்களோட கேம்.
இப்போ திரும்ப நீங்கள் ரெண்டு பேரும் மோத வேண்டிய சுச்சுவேஷன் வருது இல்லை, அது கரெக்டாக இங்கே பிளான் பண்ணியிருந்தாலும் நம்ம ப்ரோமோ படி லேட்டாக தான் நடக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரையும் டீமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, நம்ம இவங்க சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ராணுவ பற்றி பேசுகிறாங்க. ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவன் ஏதோ கண்டனுக்காக பண்ணுறான், வெளியே தெரியறதுக்காக பண்ணுறான்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறான் தெரியுமா, அவன் மைண்டில் அவனை ஏற்றிட்டு இருக்கான் விஷால். இப்படி எல்லாரும் இங்கே பண்ணுறது வெளியே தெரியறதுக்காக தானே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவன் ஆழ் மனதில் பதிய வச்சுருக்காங்க. இப்போ அதுதான்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கான். புரியுதா இல்லை புரியுதா, புரியாமல் பேசுறானா எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் யாருமே வெளியே தெரணும்னு வரல, அப்படி தானே அதை நாங்கள் நம்பிடணும். ஓகே, எல்லாரும் வெளியே தெரணுன்றதுக்காக தான் வந்திருக்காங்க. பட் பல நேரங்களில் ராணுவ வந்து எடக்கு முடக்கா பல விஷயங்கள் பண்ணியிருக்கார், அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான். ஓகே, இதையும் நம்பி இதை ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா கேமை பற்றி டிஸ்கஸ் பண்ணல, இந்த ராணுவ பற்றி டிஸ்கஷன் மட்டும் தீவிரமாக ஓடிட்டு இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, ராணுவ மற்றும் சாரி ராயன் மற்றும் முத்துக்குமார் டிசைட் பண்றாங்க, டே இந்த கல்லை வந்து இப்போ ஹோல்டு பண்றது டாஸ்க் கிடையாது, நம்ம எப்படியாவது போய் அட்டாக் மோடு போலாமா அப்படின்ற மாதிரி பேசுறாரு ரயான் கிட்ட. ரயன் தான் முத்துக்கிட்ட சொல்றாரு அட்டாக் மோடு போலாமான்ட்டு. ஏன்னா போன ரவுண்ட்ல வந்து 31ல இருந்தாங்களா, 6 கல் எடுத்திருக்காங்க ஜெஃப்ரி டீம். அதை கேட்டோன்னா ரயன் ஷாக் ஆயிட்டான், என்னது 6 கல்லா, டே நான் 4 கல் தானே எடுத்திருக்கேன், அவனுங்க 6 கல் எடுத்து லீடிங்ல இருக்கானுங்கடா. ஸோ அப்போ நம்ம கலைச்சு விளையாடலாம் முத்து, நீ என்ன சொல்ற, கலைப்போமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லடா டே என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாதுடா, என்னோட நிலைமை உனக்கு புரியுதுல, என்கிட்ட கல் அதிகமாக இருக்கு, இப்போ போய் நான் ரிஸ்க் எடுத்தா நான் மாட்டிப்பேன், என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது, நீ போய் அட்டாக் பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட்டாக வந்து டிஃபெண்டர் பண்றேன், நான் எடுக்க வரல, ஆனால் உனக்கு உன்னை அட்டாக் பண்ண வந்தா நான் டிஃபெண்ட் பண்றேன், இது பண்றேன்ற மாதிரி அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ராயன் இறங்கி ஆட போறான் போல இருக்கு அப்படின்றது கிளியரா புரியுது. அடுத்து அன்ஷிதா டீம் இருக்கு இல்லையா, அன்ஷிதா டீம் என்ன பண்றாங்கன்னா பவித்ரா சொல்றாங்க, இந்த கல்லை எடுத்து பாதுகாக்கிறதுக்கு ஏமா என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் பாதுகாக்கலாம், நம்ம அட்டாக் போவானா, இல்லடா நம்ம அட்டாக் போய் தாண்டா ஆகணும், கல் யாருக்கிட்ட கம்மியா இருக்கோ அவங்க தான் எலிமினேட்னு பிக் பாஸ் ரூல்ஸ்ல போட்டிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி தானே விளையாடணும், நம்ம பாதுகாக்கிறதா இருந்தாலும் அட்டாக் நம்மளுக்கு கம்மியா இருந்தா என்ன பண்றது, அதுக்கு ஏதாவது போய் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. உடனே என்ன சொல்றாரு, அட்டாக் பண்ணலாம், ஆனால் அவங்க அட்டாக் பண்ணால் நம்மளை ரிட்டர்ன் அட்டாக் பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்டு ரெடியாக இருக்கணும், எல்லாத்துக்கும் தயாராக இருப்போன்ற மாதிரி ஜெஃப்ரி டீமோட ஸ்ட்ராட்டஜி. ஆக மொத்தத்தில் 3 டீமும் ஸ்ட்ராட்டஜி போகுது, ஒரு ஸ்ட்ராட்டஜியும் போடாமல் ஜாலியாக நிம்மதியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிற ஒரே டீம் என்னன்னா சௌந்தர்யா, விஷால் மற்றும் அருண். என்ன பண்றது, அவங்க பிளான் பண்ணாங்க, பட் கடைசியில் அவங்களோட பிளானே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. நேற்று இவங்க திரும்ப அடிச்சாங்கல்ல, ஸோ அது திரும்ப வந்து இவங்களுக்கே ரிட்டர்ன் அடிக்குது அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.